சிவராத்திரியில் இரவு கண் விழித்து பூஜைகள் செய்தால் பலன் என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். இந்த வருடம் சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறு இரவு பதினொன்று எட்டிலிருந்து இருபத்தி ஏழு காலை எட்டு ஐம்பத்தி நாலு வரை இருக்கும். சிவராத்திரி பூஜை அன்றிரவு பனிரெண்டு ஒன்பது முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை நடைபெறும். சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐகான் ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள் கதைக்குள் போவோம். நீண்ட காலத்திற்கு முன்பு மதுரையில் சம்பகன் என்ற திருடன் தன் நண்பர்களோடு கோயிலில் கொள்ளையடிக்கும் போது சிக்கிக் கொண்டான். நண்பர்கள் மட்டும் மாட்டிக்கொள்ள பலத்த காயத்தோடு தப்பி திருச்சோற்றுதுறை சிவன் ஆலயத்தில் ஒளிந்து கொண்டான். அன்று மாசி மக சிவராத்திரி பக்தர்கள் இரவு முழுவதும் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட சம்பகனோ வெளியே வர இயலாமல் பசி பட்டினியில் உயிர் துறந்தான். அவனது ஆத்மா யமலோகத்திற்கு செல்ல பாவ கணக்கு பார்க்கப்பட்டது. அதில் ஒரு கிங்கரர் சித்திரகுப்தனிடம் இவன் சிவராத்திரி என்று பசியோடு கோயிலிலிருந்து உயிர் துறந்தான என சொல்ல சிவகணங்கள் அவனை தூக்கிக் கொண்டு சிவலோகம் சென்றன. சிவராத்திரி என்று பசியோடு இறந்ததால் சிவலோக பிராப்தி கிடைத்தது. இந்த வரலாறு கூறுவது என்னவென்றால், சிவராத்திரி என்று ஒரு திருடனாகினும் தன்னை அறியாமலே பட்டினியால் இறந்தாலும் சிவலோகம் கிட்டும். நாம் அருந்து சிவனுக்கோ சிவராத்திரி இரவு கண்விழித்து விரதமிருந்து பூஜித்தால் வாழ்நாளை முழுவதும் சிவனருள் வாழ்நாளின் பின் சிவலோகம் கிட்டும். வாருங்கள், நாமும் விரதம் இருப்போம்.